இது விசேட செய்திகளூடாக சந்திக்கின்றோம். இஸ்ரேலில் காணப்படும் எமர்ஜென்சி எலாம் ஹேக் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. இந்த எமர்ஜென்சி அவசர அலாரம் இஸ்ரேலை நோக்கி தூர இடங்களிலிருந்து ஏவுகணைகள் வான்வழியாக நுழையும் போது இந்த அலாரம்கள் GPS என்கிற தொழில்நுட்பம் ஊடாக அவற்றை அடையாளம் கண்டு மக்களுக்கு ஒளி ஓசையின் ஊடாக, அதாவது அம்புலன்ஸ் மாதிரி ஒளி ஊடாக மக்களுக்கு எச்சரிக்கை தகவல்களை அனுப்பும். இந்த ஒளி ஓசை கிடைக்கப்பெற்ற பின்னே அங்குள்ள மக்கள் பாதுகாப்பாக அங்கு காணப்படும் பதுங்கு குழிக்குள் நுழைந்து கொள்வார்கள். இது இஸ்ரேலில் தற்காலத்தில் வழமையாக நடக்கும் நிகழ்ச்சி. இந்த அலாரம் ஓசை சுமார் 2 வருடமாக இஸ்ரேலுக்குள் அடிக்கடி ஒலி எழுப்பிக் கொண்டிருப்பதை நீங்கள் செய்திகளில் அவதானித்திருக்கலாம். காரணம், யெமன் தேசத்திலிருந்தும் லெபனானிலிருந்தும் காசாவிலிருந்தும் இஸ்ரேலின் மைய பகுதிகளை நோக்கி ஏவுகணைகள் வருவது வழமையான விடயமாக காணப்படுகிறது. இதனால் மக்கள் அந்த ஒலி ஓசையை கேட்டு கேட்டு பழகி போய்விட்டனர். இவ்வகையில் தான் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றுள்ளது. அந்த அலாரமை இனம் தெரியாதவர்கள் ஹேக் செய்யப்பட்டு, அதாவது அவற்றின் கட்டுப்படுத்தும் தொடர்புகளை, அவற்றை இயக்கும் தொடர்புகளை இனம் தெரியாத ஒருவர் இயக்க ஆரம்பித்துள்ளார். அதனால் ஆபத்துகள் வரும்போது வழமையாக எழுப்பும் ஒலி ஓசை தவிர்க்கப்பட்டு மனிதர்களும் குழந்தைகளும் பேசும் சத்தம் கேட்கின்றது. பாடல் ஒன்றை பாடுகின்றது. அந்த பாடலில் கைபர் கைபர், ஓ சியோனிசுகளே, முகமதின் படை வருகிறது என்ற பொருளில் ஒரு பாடல் ஒன்றை பாடுவதாக ஈரானிய தொலைக்காட்சி செய்தியை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் பேசும் காணொலியை எமது டெலிகிராம் சேனலில் நாங்கள் பதிவிடுவோம். அடுத்த செய்தியாக, ஈரானை பேச்சுவார்த்தைக்கு சர்வதேசம் அழைத்துக் கொண்டிருக்கின்ற வேளை ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராச்சி ஈரானிய அரசாங்கம் சார்பாக முக்கிய செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஈரான் தற்போது யுத்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. ஈரான் தற்போது யுத்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. இஸ்ரேலிய தாக்குதல்கள் தொடரும் போது ஈரான் யாருடனும் பேச்சுவார்த்தை செய்ய தயாராக இல்லை. நமது ஆயுத படைகளின் நோக்கங்கள் இராணுவ மற்றும் பொருளாதார மையங்களை சிதைப்பது ஆகும். எனவே யாருடனும் தற்போது பேச்சுவார்த்தைக்கு தயாராக ஈரான் இல்லை என்பதை ஈரான் மறுபடி மறுபடி அறிவிக்கின்றது. இந்த அறிவிப்பை ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சி அறிவித்துள்ளார். அடுத்து, சைபர் ஆதரவு முன்னணி என்ற ஒரு குழு விசேட செய்தி ஒன்றை இஸ்ரேலுக்கு விடுத்துள்ளது. அதாவது இஸ்ரேலுடைய சகல இராணுவ மற்றும் அரச தகவல் வலைத்தளங்களுக்கு சைபர் தாக்குதல் நடத்தப்படும் என இந்த இனம் தெரியாத சைபர் ஆதரவு முன்னணி என்ற குழு இஸ்ரேலுக்கு செய்தி அறிவித்துள்ளதாக சமூக வலைத்தளங்கள் குறிப்பிடுகிறது. இவர்கள் பேசும் காணொலியை எமது டெலிகிராம் சேனலில் நாங்கள் பதிவிடுவோம். சைபர் தாக்குதல் என்றால் கம்ப்யூட்டர், மொபைல் அல்லது இணையம் வழியாக ஏனையவர்களது தகவல்களை, தரவுகளை களவெடுத்தல் அல்லது சேதப்படுத்தும் செயலைத்தான், அதாவது இன்னொருவருடைய தகவல்களை திருட்டுத்தனமாக களவெடுக்கும் அல்லது சேதப்படுத்தும் செயல். தற்போதைய காலத்தில் இன்று அரச நிர்வாகங்கள், இராணுவ தளங்கள் தங்களது திட்டங்களை கடதாசிகளில் எழுதி சேகரித்து வைப்பதில்லை. தற்போது அனைத்து தகவல்களும் கணனியிலேயே சேகரிக்கப்படுகிறது. இது எவராலும் இலகுவாக திருட முடியாது, இலகுவாகவும் அழிந்து போகாது. ஒரு நிறுவனத்தில் ஒரு கம்ப்யூட்டரில் இந்த தகவல்களை பதிவேற்றினால் இன்னொரு இடத்தில் தேவைப்படும் போது வேறொரு கம்ப்யூட்டர் அல்லது கணனி போன்ற சாதனங்களிலிருந்து நாங்கள் அவற்றை பெற்றுக்கொள்ளலாம். அவற்றை பாதுகாத்து வைப்பதற்கென்று தனி ஒரு விசேட இடம் அவசியமில்லை. முன்பு அப்படியல்ல. ஏதாவது அரச திட்டங்களோ அல்லது இராணுவ திட்டங்களோ எழுதி ஃபைல்களாக, கோவைகளாக பாதுகாக்கப்படும். இது தீயினாலோ ராக்கெட் தாக்குதல்களாலோ அல்லது திருடர்களாலோ அழிக்கப்படாது, திருடப்படாது என்ற ஒரு நம்பிக்கையில் தான் இவை இந்த கம்ப்யூட்டர்ஸ் போன்ற சாதனங்களின் ஊடாக எழுதி பதிவேற்றம் செய்து வைக்கப்படுகின்றது. ஆனால் இன்றைய காலத்தில் வேறு ஒரு நாட்டில் வேறொரு இடத்திலிருந்து எங்கேயோ ஒரு நாட்டில் பதிவு செய்யப்பட்ட தகவல்களை மிக அழகாக திருடுகின்றார்கள், அல்லது அந்த தகவல்களை எடுத்து வேறு நாடுகளுக்கு விற்று விடுகிறார்கள், அல்லது இருக்கும் தகவல்களை மாறி மாறி பொய்யான விஷயங்கள்லாம் சேர்த்து எழுதி வைத்த சம்பவங்கள்லாம் உண்டு. இது இஸ்ரேலில் தான் நடைபெற்றது. இவற்றையெல்லாம் அவர்கள் வெளியே பேசுவது கிடையாது. ஆனால் தற்போது இந்த சைபர் ஆதரவு முன்னணி அவர்கள் தயாரித்து வைத்திருக்கும் இன்ஃபர்மேஷன்களை வெளியே எடுத்து விற்கப் போகிறார்கள் அல்லது அவற்றை சிதைவுபடுத்தப் போகின்றார்கள் என்பதே தெரிய வருகிறது. சரி சகோதரர்களே, இதுதான் தற்போது கிடைத்த செய்திகள். மேலும் செய்திகள் கிடைக்கும் போது மறுபடியும் உங்களை விசேட செய்திகளூடாக சந்திப்போம். இது global நூலகத்தின் global library விசேட செய்தி.